நாம் எதிர்பார்க்கின்ற அந்த இனிய நிறைவான தருணத்தை எதிர்நோக்குகின்றோம். இந்த ஆண்டு வெற்றிகரமாக இந்த தேர் இப்பொழுது வலம் வந்து பக்தர்களால் வடம் பிடிக்கப்பட்டு சிறப்பான ஒரு முறையில் பக்தர்கள் வடம் இழுக்க இதோ சிறப்பான தேரானது நிலைகுத்தக்கூடிய சேர்க்கை சேரக்கூடிய இனிய தருணத்தை நாம் கண்டு மகிழ காத்திருக்கின்றோம். உங்கள் பிரார்த்தனைகளை எல்லாம் அந்த இறைவனுடைய திருவடிகளிலே நீங்கள் சமர்ப்பித்து மிக சிறப்பான தருணத்தை எதிர்நோக்கி இருக்கின்றீர்கள். உங்களுடைய மனமெல்லாம் மனம் மெய் மொழிகளினாலே அந்த இறைவனுடைய திருவடிகளை பிரார்த்திக்கின்றவர்களுக்கு அருளக்கூடிய பெருமான் இதோ மிக அருகிலேயே தேர் வந்துவிட்ட காட்சியை பார்க்கின்றோம். ஆலயத்தினுடைய மிக அருகில் இதோ இன்னும் சில மணி துளிகளில் தேர் நிலைகுத்தக்கூடிய சேர்க்கை சேரக்கூடிய அந்த காட்சியை நாம் காண இருக்கின்றோம். இதோ ஒரு மீட்டருக்குள் வந்து சேரக்கூடிய காட்சியை நாம் காண இருக்கின்றோம். அதாவது கிழக்கு பகுதியை நோக்கி ஆலயத்தினுடைய 100 மீட்டருக்குள்ள இதோ மிக அருகாமையில் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய, ஓம் நம ஓம் நம.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லாரும் சொல்லுங்க, தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி,
இறைவா போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இன்னும் சில மணி துளிகள் தான் இருக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, தென்னாடுடைய சிவனே போற்றி.
அரோகரா, அரோகரா. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய, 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 ஓம் நமச்சிவாய.
சொர்ணேசா காளீசா, சொர்ணேசா, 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 சொர்ணேசா.
காளீசா, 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 காளிசா. காளிசா.
சொர்ணேசா.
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 காளிசா.